வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். வைகாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. வருகின்ற 14/5/2024 அன்று செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் பிறக்கிறது. நல்ல புத்திசாலித்தனமும் அமைதியான ஸ்திரமான செயல்பாடுகளும் மற்றவர்களை மதித்து நடக்கும் குணமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் உத்திரம் 2, 3, 4 பாதங்களையும் ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களையும் கொண்டவர் நீங்கள். நட்சத்திர பலன்களை இறுதியாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசியில் கேது, 6இல் சனி, 7இல் செவ்வாய் ராகு, 8இல் புதன் சுக்கிரன், 9இல் சூரியன் குரு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை நிதிநிலை சிறப்பானதாகவே இருக்கும். ஜீவன தொழில்கள், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றின் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் இருப்பவர்கள் மனம் மகிழும்படி செயல்பாடுகள் அமையும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆன்மீக செலவுகள், சுப செலவுகள் செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையேயான ஒரு சிறிது கசப்பு தோன்றி மறையும். சிலருக்கு உஷ்ணமான வார்த்தைகளை உபயோகிக்கும் நிலை வரலாம் என்பதால் கவனமுடன் செயல்படுவது நல்லது. குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவீர்கள். ஆனாலும் ஒரு விதமான கவலைகள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். நல்லதையே நினைக்கும் உங்களுக்கு எப்போதும் ஏதாவது சோதனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை சீராகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் உயர்கல்விக்கு செல்வார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் படிக்கும் யோகம் அமையும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். வேலை செய்பவர்கள் வருவாய் உயரும். ஆனாலும் வேலையில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களுடன் உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவை பேணுவீர்கள். புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலும் மற்ற இடங்களிலும் நீங்கள் செய்யும் காரியங்கள் மாதத்தின் முற்பகுதியில் தடங்களும் பிற்பகுதியில் நல்ல பலன்களையும் ஏற்படுத்தரும். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. விற்பனை அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும்.
புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். போட்டியாளர்களை சமாளிப்பதில் சிறிது சிரமங்கள் ஏற்படலாம். புதிய முதலீடுகள் செய்ய ஒரு மாதம் தள்ளி வைக்கலாம். கலைஞர்கள் வாய்ப்புகளை பெறுவார்கள். தன்னடக்கம் அவசியம் தேவைப்படும். போட்டியாளர்களை முந்திச் செல்ல முற்படுவீர்கள். உங்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தங்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு பதவிகளை பெற்றுக் கொடுப்பார்கள். உங்கள் சேவை பொதுமக்களால் பாராட்டப்படும். இனி நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள். இந்த மாதம் உறவினர்கள் வருகையால் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சந்திக்கலாம். விஐபிகளின் சந்திப்புகள் கிடைக்கும். குடும்ப தொழில் லாபம் தரும். கூட்டு தொழில் கூட்டு முயற்சிகள் லாபம் தரும். அஸ்தம் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் சிறப்படையும். உங்கள் உழைப்பின் மூலமாக முழு பலன்களையும் பெறுவீர்கள். இடையூறுகளை தகர்த்து மென்மேலும் முன்னேறுவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சித்திரை 1, 2 பாதங்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடன்கள் வசூலாகும். விரைய செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் இவற்றில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அவை இயல்பானதாகவே நடைபெறும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான நாட்கள் மே 18, 19, 20, 24, 29, ஜூன் 5, 6, 7, 9, 14. சந்திராஷ்டம நாட்கள் மே 15, ஜூன் 10, 11. இந்த நாட்களில் கவனம் தேவை. இந்த மாதம் சில தடைகள், விபத்துக்கள் போன்றவற்றையும் அரசு சம்பந்தமான இடைஞ்சல்களையும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதால் கவனம் வேண்டும். சிவபார்வதியும் விஷ்ணு லட்சுமியையும் வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மென்மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.